வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சனிக்கிழமை, ஹாப்பி சாட்டர்டே. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து இந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் லீவாக இருக்கும். இந்த ஃபாரினில் வந்து கிறிஸ்மஸ் வந்து நம்மளுக்கு எப்படி பொங்கல் தீபாவளியோ அந்த மாதிரி அவங்களுக்கு பெரிய விசேஷம். 10 டேஸ் லீவ் அங்கே. எனக்கு எப்படின்னா, இந்த என் பையன் வந்து அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதால அந்த ஜப்பான், ஆஸ்திரேலியா அங்கெல்லாம் ஒரு விசேஷமான லீவ். IT company தானே, ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பெரிய விசேஷம் தீபாவளியாக பொங்கலாக சொல்லுங்கள்? நம்மளுக்கு பொங்கல் தான். தீபாவளி வந்து நார்த் சைடில் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நம்மளுக்கு பொங்கல், போகி, பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், 4-5 நாள் லீவு. நீங்கள் ஒன்றும் இல்லை, சென்னையை நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பொங்கல், மாட்டுப் பொங்கல் அந்த 2 நாள் நீங்கள் அப்படி சென்னை அப்படி ரவுண்டு வச்சுக்கணுமா காலியாக இருக்கும். ஆமாம், டிராஃபிக்கே இருக்காது. எல்லாம் அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டுருப்பாங்க. எனக்கும் சொந்த ஊருக்கு போகணுன்னு ஆசை, எந்த ஊரும் கிடையாது. நான் என் சொந்த ஊருன்னு கேட்டால் எங்கள் அம்மா அப்பா வந்து மதுரை, சௌராஷ்டிரா. நான் ஒரு 18 வயசில் போனேன் மதுரைக்கு. 18, 28, 38, 48, 50, 32, 35 வருஷம் ஆகுது மதுரைக்கு போய். பார்க்கணுன்னு ஆசை, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் பார்க்கணுன்னு ஆசை. எங்கே எல்லாத்துக்கும் டைம் வரணும் இல்லையா? சென்னையில் தான் இருக்கேன், நிறைய பஸ்ஸு போகுது, போகிறதுக்கு டைம் வரணும், எல்லாத்துக்கும் டைம் வரணும். தெரில எப்போ போகிறேன்ட்டு. நிறைய கோயிலுக்கு போகணுன்னு ஆசை எனக்கெல்லாம். பார்க்கலாம், வயசாகிடுச்சு, எதனால் போக முடியலன்னு உங்களுக்கும் தெரியும், எங்கேயும் போக முடியல. பார்க்கலாம், டைம் வரணும். என்ன சொல்கிறது? அப்புறம் தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு ஹை. தூத்துக்குடி, நெல்லை அங்கெல்லாம் ஓரளவு தண்ணி வடிஞ்சிருக்கு. வெள்ள நிவாரணப் பணிகள் ஸ்லோவாக நடக்கதா நியூஸில் பார்த்தேன். என்ன பண்ணுறது? ரைட், கவலைப்படாதீங்க, இதுவும் கடந்து போகும். சொன்ன மாதிரி ஒன்று ஒன்றா போயின்னு இருக்கு லைஃப்பில். கஷ்டத்தையும் பார்க்கணும், சந்தோஷத்தையும் பார்க்கணும், அதான் லைஃப். வாங்க கீழே போகலாம். தம்பி எந்திரிச்சிட்டு இருக்கானா இல்லை தெரில, நான் நேராக மேலே வந்துட்டேன். கோவிந்தா. இன்னைக்கு வைகுண்டஏகாதேசி. இன்னைக்கு பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு பார்க்காதீங்க, ஒரு சின்ன இதுதான். வைகுண்டஏகாதேசி எனக்கு ஒரு 10 வயசுலேருந்து ஒரு 20 25 வயசு வரைக்கும், 10லேருந்து 20க்குள்ளன்னு வச்சிங்களேன், 1970லேருந்து 80க்குள்ளே வேறு லெவலில் இருக்கும். நைட்டெல்லாம் கண்ணு முழிப்பாங்க. சினிமா தேட்டரில் வந்து நைட் ஷோ மட்டும்தான் அப்போ இருந்துச்சு. நைட்டு 10 மணிலேருந்து 12, 12லேருந்து 2, 2லேருந்து 4, 4லேருந்து 6 ஷோ போடுவாங்க. ஒரு ஒரு தேட்டராக எட்டி எட்டி பார்ப்பேன். ஆஹா, இந்த தேட்டர் 4 படம் போடுறாங்களே அப்படி சந்தோஷப்படுவேன்.
எங்கள் அக்கா இருந்தாங்க. எங்கள் அக்கா தங்கச்சி இருக்கிறப்போ நைட்டெல்லாம் கண்ணு மூச்சு தாய்பாஸ் பரமபதம்லாம் விளாடுவோம். ஃபுல் நைட்டு மூச்சுட்டு இருப்போம். மறுநாள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏகாதசி மறுநாள் துவாதசி 24 காய்கறி நினைக்கிறேன், 24 21 தெரில, அதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு மாதிரி வச்சு கடவுளுக்கு படைச்சிட்டு அதை சாப்பிடுவாங்க. வேறு லெவலில் இருக்கும் அப்போ ஏகாதசி. இப்போ ஏகாதசி பையன்கிட்ட சொன்னால் அட போட்டாடி தூக்கம் வந்துட்டு தூங்க போயிடறான். அந்த காலத்தில் கண்ணு நைட்டு முழிக்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ எல்லாருமே நைட்டு கண்ணு முழிக்கிறாங்க இல்லையா? இந்த கம்ப்யூட்டர் காலம் வந்ததுலேருந்து நைட்டு தூங்குறதுக்கு 12 1 2 ஆகிடுது. என் பையன் குறைஞ்சது 12 மணி தான், 12 1 2 மணி தான் தூங்குவான் லீவு நாளில். அப்படியே ஆயிடுச்சு. இப்போது எப்போ வந்து ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்ட் சொன்னார், எப்போ நம்ம வந்து பழக்கத்தை மாற்றணுமோ எல்லா நோயும் வந்துச்சுன்னாங்க. இரவுனா இரவில் தூங்கணும், பகல்னா பகலில் வேலை செய்யணும். அப்படியே உல்ட்டா ஆயிடுச்சு. எப்போ நைட் ஷிஃப்ட் வந்துச்சு, இருட்டு எப்போ வெளிச்சமாக்கினாங்களோ அப்போவே நம்மளுடைய இதுவே நேச்சரே அழிச்சிட்டோம். அதான் உண்மை. பேசினா பேசினே இருப்பேன். கீழே போகலாம் வாங்க. மூட்டில் இருக்கியா? கண்கள் ஏனோ காப்பாத்துங்கப்பா. வணக்கம் சார்.
ஆ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லது.
நல்லா இருக்கீங்களா? நல்லா தூங்குனீங்களா?
ம்.
ம். லைட் போட்டுங்களா வேணாமா?
போட்டு.
என்ன பாட்டு பாரு. அப்படி போடு போடு போடவா?
வந்து போட்டு. போட்டு போட்டு.
என்ன போடு?
போட்டு போட்டு.
அப்படி போடு போ ஓ போடு.
ஓ போட்டு ஓ போட்டு ஓ. ஓ போட்டு.
கண்ணு கூசுமா லைட் போட்டேன். பா என்னாச்சு? குளிருதா?
நல்லது.
கை காமி கை. ஆமாம், பெட்ஷீட் போத்தி வேண்டியது. நான் தலையில் பெட்ஷீட் வச்சுருக்கேன்ல.
வாகன.
ரைட், ஃபேன் ஸ்லோ தானே வச்சுருக்கேன். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு. தலைகாணி எடுத்துடவா? இந்த தலைகாணி மட்டும் எடுத்துடுறேன். என்னது அது?
கயாச்சி.
என்னது?
கயாச்சி.
காயத்ரி சிஸ்டர் கொடுத்தாங்களா?
ம்.
கேட்குறியா?
காக்கா காக்கா.
வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு காப்பி நீங்கள்.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு வீட்டு தண்ணி போச்சு.
எங்கே வீட்டுக்குள்ள தண்ணி போச்சுன்னு கேட்குறியா? யாரை கேட்குற வீட்டுக்குள்ள தண்ணி போச்சுன்னு?
காயத்ரி.
காயத்ரி வீட்டில் தண்ணி வரல. யார் ஊரில் தண்ணி வந்துச்சு?
பிரியா.
அவங்க வீட்டில் தண்ணி போயிடுச்சு. எந்த மக்களுக்கு?
தூத்துக்குடி.
அவங்கள தான் தண்ணி நிறைய வந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தண்ணி போயிடுச்சான்னு கேளு.
தண்ணி தூத்துக்குடி தண்ணி போச்சு.
தூத்துக்குடி தண்ணி போச்சு. Right, okay. இன்றைக்கி வந்து அதுல்யா இரு, அதுல்யான்ற அதுல்யா பாட்டி ஒரு வாட்டி வந்தாங்க தெரியுமா? பாட்டி, அம்மா, அதுல்யா சின்ன பொண்ணு, அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. பர்த்டே சொல்லிடலாமா? ஒரு நிமிஷம் இரு. ஓகே, அதுல்யா பாட்டி நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்று பிறந்தநாள் காணும் அதுல்யா, அதுல் ஆ துல் அதுல் யா Happy birthday, happy happy day, happy birthday.
துல் அதுல் யா. happy day, Happy day.
Right, okay, good. ஆசீர்வாதம் பண்ணு அதுல்யாக்கு. குட்டி பாப்பா, அவங்களும் ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அந்த சமையல்லாம் போடுவாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அந்த பாப்பா. அதுல்யா பாட்டி நல்லா இருக்கீங்களா? ரைட். அப்புறம் வந்து ஃபெரோஸ் அவருடைய மகனுக்கு இன்று பிறந்தநாள். மகனுடைய பெயர் Suhail. Suhail, many more happy returns of the day. God bless you. Su Su hell என்னது?
L சுல்
சுஹைல் சு Happy day, ஆசீர்வாதம் பண்ணுறேன் அவருக்கும்.
சுயல். happy day.
Right, okay. Suhail ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம். மற்றும் இன்று பிறந்தநாள் காணும் திருமண காணும் அனைவருக்கும் எங்களுடைய, என் தம்பியுடைய, என்னுடைய, என் குடும்பத்திற்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேவா? ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்னைக்கு டேட் என்ன? கரெக்டாக இருக்க இன்னைக்கு டேட் என்ன?
23. 23 12 1 7 23 சனிக்கிழமை. தப்பு தப்பு.
ஏங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சனிக்கிழமை சொல்கிறேன்.
தப்பு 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 இல்லை இல்லை.
தப்பு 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 தப்பு. நீ தான் தப்பு. ஒரு நாள் வேணாம், வேணாம், தள்ளி விட்டு பின்னாடி பல்ல இருக்குடா. நான் ஊந்துறேன் ஊந்துறேன். வேணாம் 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 வேணாம். நான் தள்ளி விட்டேன்னு கை உடஞ்சிச்சுன்னா உன்னை யார் குளிப்பா?
ஏங்க வாங்க.
என்ன?
தள்ளு பாப்பா, தள்ளு தள்ளு.
வேணாம் வேணாம் வேணாம்.
தள்ளு தள்ளு.
வேணாம் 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 வேணாம்.
தள்ளு தள்ளு.
சரி, நான் அவங்க வந்து பாபு தள்ளி விட்டாங்க, உன்னை யார் குளிப்பாட்டுவா?
வா வா.
கை பாபு ஒஞ்சிச்சுன்னா எப்படி?
வாடா.
திருவத்தூர் வந்து டெய்லி வருவாப்புலையா அவரு? ஆ?
கத்த கத்த பண்ற.
ரொம்ப தொலைவு இல்லை, அவன் திருவத்தூர்ல இருக்கான்.
கொக்குப்பட்டு ஏசி.
ஒரு பாட்டை கேட்ட திருவத்தூர்ல இருக்கா போல. சரி, ஓகே. அப்புறம்
கொத்த கொத்த.
இன்னுமா சொல்லணும்னு நினச்சேனே. ஆ, இன்னைக்கு
பெட்ரோல் கொத்த கொத்த.
ஆ, எவ்வளோ காசு ஆகும்? அது பெட்ரோல் வேறு ஊற்றுறது ஊற்றலாம். டேங்க் என்னங்க, பெட்ரோல் நிறைய ஆகும் இல்லையா? இப்போ நான் வண்டியில் எங்கன்னா வெளியே போகிறேன்.
வாட்சி.
ஆ.
வாட்சிச்சு.
வாட்ச் வச்சு என்ன பண்ணுவேன்?
பார்க்க பார்க்க.
ஆ, பெட்ரோல் போயினே இருக்கும் இல்லையா? Right, okay. ஒரு பிரதர் மீனை பற்றி கேட்டிருந்தாரு. மீனை பார்த்துங்க. மீன் நல்லா இருக்கு. மீன் தொட்டியை காமி சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபில்டர் போட்டால் தண்ணி அவ்வளோ அழுக்கு அவ்வளோ மாத்திரை வேலை இல்லை. இதில் மூணு மீன் ஜாலியாக சுற்றி. ஓகேவா? சரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துடுறேன். தண்ணி வச்சிருவேன் உனக்கு.
வை.
என்ன வை?
வை தண்ணி.
ஆ, சரி, okay, bye.
Bye. I love you too. மாலை பார்க்கணும், மாலை பார்க்கணும்.
மாலை பார்க்கலாம். Right, okay.